Friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட் மார்னிங் சொல்லிடு மக்களே. காலைல பார்த்தீங்கன்னா ஸ்லிப் டெஸ்ட் ஆகிற படிக்க சொன்னேன். ஒரே குளிராக போத்திக்கிட்டு படிச்சுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு காலைல டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா தோசை, அப்புறமா கடலைக்கறி. லஞ்சுக்கும் இதாக கொடுத்து அனுப்ப போகிறேன். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தோம், லேட் ஆயிடுச்சு. காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. பயங்கர குளிர், வீட்டுக்குள்ளே இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியே ஒரு விரையல். மழை வந்து இந்த அழுவுனி மழைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி லைட்டாக அழுதுகிட்டே இருக்குது. அப்பா வெளியில் இன்னும் வர முடியல, அந்த அளவுக்கு குளிருது. நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோடனே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ நேரம் அழுதுட்டு தான் இருந்தது மழை, இப்போ தான் கொஞ்சம் உரப்பாக பெய்யுது. இந்த செடியெல்லாம் பாவம் இந்த மழைக்கிட்ட மாட்டிக்கிட்டு முளைக்கிறது பார்த்தீங்களா. அந்த தக்காளி திருப்பி செத்து போச்சு. அந்த தண்ணி வந்து இப்படி ஃபோர்ஸாக அடிக்குதா இந்த பக்கம், அப்போ அந்த செடியால் வளர முடியல. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்திருந்தால் ஓரளவுக்கு சர்வே பண்ணியிருக்கும். பட் இப்போ அது கண்ணா நின்னோடனே அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எனக்கும் இப்போ அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி வளர்றதெல்லாம் வளரு, வளராதது போ அப்படின்னு விட்டாச்சு. இப்போல்லாம் அப்படிதான், இருக்கிறவன் இரு, இல்லாதவன் போ, அவ்வளோதான். தோசை சுட்டுறேன், வீட்டில் பாட்டு ஓடிட்டு இருக்கு.
எதுக்கு சிரிக்கிற?
சிரிப்பு வந்துச்சு, சிரிக்கிற. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இது சொல்லி கொடுத்த மாதிரி சொல்றீங்க.
நல்லா இருக்கு நிஜமாக.
சரி ஓகே, என்ஜாய். இல்லை கொள்ளை ஏதாவது அடிக்க போறீங்களா என்ன?
இது ரெயின் கோட்டுமா?
ஆ பார்க்க கொள்ளைக்கார மாதிரி இருக்கீங்க.
ரெயின் கோட்டுக்கும் கொலைக்கு என்ன? அடப்பா, உன்னோட அறியாமையை நினச்சி நான் என்ன நினைக்கிறேன்?
தெரிலடா எனக்கு.
பல்ப்.
ஆ பல்பு தான்ல, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ, சூப்பரா இருக்கு. ஆமா, வயர் கனெக்ஷன் தானே?
கை வைக்காத.
சாரி சாரி, ஸ்ட்ராபெரி கலர்.
ம் ஆமாம் ஆமாம்.
இதான் வயர் கனெக்ஷன்.
ஈவினிங்னா இங்கே போலார் பியர் வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் இல்லை, பல மாதங்களாச்சு. இங்கே ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும்.
ஆமா, இங்க பாருங்க.
லாஸ்ட்டாக அண்ணி எல்லாம் வந்திருக்கும் போது வந்தது.
ஆமா, இங்க பாருங்க, ஜெம்ஸ் Gems gems
என்ன குளிர மட்டும் முடியல.
ஆமாம், ரொம்ப குளிருது வெளியில், பயங்கர குளிர். உள்ளே வந்தால் அதை விட பயங்கர குளிர்.
strawberry jelly.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. யூஸ்வலாக இங்கே வரும்போது நல்ல கூட்டம் இருக்கும். நீங்கள் ஏன் உறங்கி எழும்புற மாதிரி இருக்கீங்க?
ஆமாம், டயர்டாக இருக்கு.
நைட் ஷிஃப்ட், அதனால டயர்டாக இருப்பாங்க. சரி, ரொம்ப மாதம் ஆச்சு. நம்ம லாஸ்ட்டாக எப்போ இங்கே வந்தோம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
தெரியல, 3-4 மாதம் மேலே இருக்கு.
அண்ணியெல்லாம் வந்திருக்கும் போது கடைசியாக வந்தோம்.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், எப்பவும் இந்த வழியாக போவோம் வருவோம், ஆனால் வந்துட்டு உள்ளே வரலை, அவ்வளோ கண்ட்ரோலாக இருந்திருக்கும். இந்த வாட்டி சரி கிராஸ் பண்ணோமா, சரி போயிட்டு வரலாம், ரொம்ப மாதம் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு வந்தாச்சு. எப்பவும் வந்து டெத் பை சாக்லேட் ஒன்று வாங்கி அப்படியே குடும்பமாக சாப்பிட்டு போவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். கரெக்ட். அத்தானை வந்து நான் ஆமாம் சொல்கிறதுக்காகவே வந்துட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, க்ரீம் போட்டிருக்காங்க.
வேற எதுக்கும் சொல்ல.
என்னம்மா
வெண்ணிலா க்ரீம் போட்டிருக்காங்க. நல்லாவே இருக்காது.
நல்லாவே இருக்காதா?
பார்த்தேன்,
வெண்ணிலா போட மாட்டாங்கல்ல? சரி
ஒயிட்
இல்லை, அப்படிதான் இல்லை, அப்படிதான்
தெரில.
கலர் க்ரீம் நான் பார்த்தேன்.
தருவாங்க, அப்படிதான் தருவாங்க. சரி விடு, பார்த்துக்கலாம், ஒரு அடி அடிப்போம்.
ஐஸ்கிரீம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் விளாசு விளாசுன்னு விளாசிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதில்ல. சாரி, சாப்பிட்றியான்னு கேட்கறதில்ல.
ம் சாப்பிட்டியா?
வீட்டில் சாப்பிட்டேன்,
ஆ, அப்பா கேளு.
முடிச்சு விட்ருவாங்க இல்லைன்னா. ஒருத்தன் அவனோட ஐஸ்கிரீம் அந்த பக்கம் தள்ளிட்டு கிணத்துல தண்ணி எடுத்து குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கான். போதும் போதும் போதும், ஒரு ஸ்பூனில். சோறு தந்தா மட்டும் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றது இல்லை ஏன்பா?
எது பிடிச்சிருக்கு எனக்கு?
ஓ, இது பிடிச்சிருக்கா?
ம்.
ஆ சரிம்மா சரி. அப்போ நாளையிலேருந்து ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு தேவையான ஐட்டம் மட்டும் வாங்கிப்போனா?
ஐஸ்கிரீம் சாம்பார்,
ஐஸ்கிரீம் சாம்பார், டெத் பை சாக்லேட்டில் ரசம், அப்போ
நான் சும்மா சொன்னேன்.
ஐஸ் ரைஸ்,
எனக்கு பிடிச்சிருக்கு உங்களோட சாப்பாடு.
ஐஸ் ரைஸ். சரிம்மா, எனக்கு மனசு வலிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால வந்து சொல்லிட்டு போகிறோம்.
சாக்லேட் மீன் குழம்பு, அந்த மாதிரிலாம் சொன்னால் சாப்பிடலாம். ம்
எல்லார் வீட்லேயுமே ஆண்கள் அப்படின்னாலே தியாகிகள் தான் போல. மிச்சம் வைக்கிற அம்படத்தையும் திங்கிறது அவங்க தான்.
அதனால தான் உல்ட்டாவாக இருந்தது, இப்போ இப்படியே மாற்றி விட்டீங்க.
உள்டா வேணா.
மிச்சம் வைக்கிறது இல்லை, லாஸ்ட்டில் ஏதாவது வந்துச்சுன்னா லேடி சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
இப்போல்லாம் ஜென்ஸு சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
பட் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை. 10 இயர்ஸாகவே அத்தான் தான்.
சரியா? ம்
வாங்க சார் வீட்டுக்கு போகலாம். அங்கே ஒருத்தர் ஒளிச்சிருக்காரு.
ம்
இன்றைக்கி ஓகேவா தான் இருந்துச்சு.
குழப்பிட்டான்.
ஆமாம், அதான் தனி சொன்ன மாதிரி வெண்ணிலா அதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
பார்த்துட்டேன். உங்களுக்கு ரேட்டிங் கொடுத்துட்டு தான் நம்மாள் வீட்டுக்கு வருவாராம்.
எனக்கு பிடிச்சி கேமரா
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பேன்?
5.
5 தான் கொடுப்பியா?
ஆ, அவ்வளோதான் கேட்கும்.
இது 10க்கு 5ஆ 5க்கு 5ஆ?
5க்கு 5.
பாரா. ஹாய், இப்போ வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தனிஷோட ஹோம்ஒர்க்லாம் முடிச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிருச்சு. ரெண்டு பேருக்கும் டிஃபனும் கொடுத்து முடிச்சிட்டேன். இனிமேல் கிச்சனில் கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சாச்சுன்னா படுத்து உறங்க வேண்டியதுதான். நான் இன்றைக்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெசிபி எடுக்கணும்னாங்க நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கவே டைம் ஆகி போச்சு. எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால எல்லாத்தையும் முடிச்சு தூங்க வேண்டியதான். நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு அதை வந்து போடுறேன், சரியா? அப்புறம் இனிமேல் வந்துட்டு குட்டி குட்டியாகவே vlogs போடுறேன். அப்போ தான் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எனக்கும் வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், போர் அடிக்காது. ரொம்ப ஜாஸ்தி டைமில் vlogs போட்டோம் அப்படின்னா சும்மா வளவலன்னு vlogல பேசிகிட்டு இருக்கிறதுக்கு கேட்குறதுக்கு உங்களுக்கு இன்னும் கடுப்பாக இருக்கும். நான் பேசிட்டே இருப்பேன், எத்தனை நாள் வேணால் நான் பேசிட்டே இருப்பேன். அவங்க நீங்கள் தான் பாவம் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு இனிமேல் குட்டி குட்டியாகவே vlogs போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வந்துட்டு போட ட்ரை பண்ணுறேன். இப்படி வாயை வச்சாலே அது உருப்படாது, அதனால பார்க்கலாம், சரியா? இப்போ ஓரளவுக்கு கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வந்துட்டு ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பானி வீட்டில் கல்யாணம் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே மனுஷன் கல்யாணத்தை முடிச்சிட்டாரு போலான்னு பார்த்தா அவர் 4 மாசமாக கல்யாணம் பண்ணியிருக்காரு. எனிவேஸ் கல்யாணம்லாம் சூப்பராக தான் இருந்தது. எல்லாரோட நெக்லஸ் ட்ரெஸ் எல்லாம் வேற லெவலில் இருந்தது. நமக்கு அதுதானே பார்க்குறதுக்கு தோணும். ஸோ அந்த வகையில் எல்லாமே சூப்பராக இருந்தது.
ஆனால் என்ன மனுஷன் நம்மளை கூப்பிடலைங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான். உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? எனக்கு அது ஒன்று தான் வருது. ரீசெண்டாக ஒரு கமெண்ட்ல கூட வந்துட்டு நான் பார்த்துருந்தேன், ஜியோவில் ஒரு நாள் பில்லு கட்டலைன்னா அத்தனை ஃபோன் பண்ணுறானுங்க, ஒரு கல்யாணம் வச்சிருக்கானுங்க, நம்மளை கூப்பிட்டானுங்களா அப்படின்னு. எனக்கு அது பார்க்கவும் பயங்கர சிரிப்பாக இருந்தது. ஸோ எனிவேஸ் கல்யாணம்லாம் சூப்பராக தான் இருந்தது, ரொம்ப பிரம்மாண்டமாக செம்மையாக இருந்தது. நீங்கள் எத்தனை பேர் அவங்களோட கல்யாண வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள், சரியா? எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கல்யாணம், அந்த டெக்கரேஷன்ஸ், அப்புறம் நம்ம ஆளுங்கெல்லாம் அங்கே போய் போட்ட ஆட்டம், அதெல்லாம் வேற லெவலில் இருந்தது. ஸோ அவ்வளோதான், vlog பற்றி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு வந்துட்டு இன்னொரு சூப்பரான ரெசிபி வித் vlog-ஓட வந்து பார்க்குறேன், சரியா? Bye bye, good night.